ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். நம்ம ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல நம்ம ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு முப்பது வகையாக ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதில் முதலாவதாக நம்ம துளசி செடி பார்த்தோம், அதை எப்படி நட்டு வைக்கிறதுன்னு பார்த்தோம். இரண்டாவதாக வல்லாறு பார்த்தோம், அதை எப்படி விளைய வைக்கிறதுன்னு பார்த்தோம். மூன்றாவதாக நம்ம தூதுவளை பார்த்தோம். இப்போ நாலாவதாக கற்பூரவள்ளி கற்பூரவள்ளி பார்க்க போகிறோம். இந்த மூலிகையை பயன்படுத்தி நாம் எப்படி ரசம் வைக்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கற்பூரவள்ளியை பற்றி பார்க்கணும்னா, இது சாதாரணமாக எந்த மண்ணில் வச்சாலும் வளரும். சின்ன ஒரு சின்ன ஒரு தொட்டியில வச்சா கூட இது நன் நல்லா வளர்ந்துரும். இது வரைக்கும் நாங்கள் மா மாடியிலையோ வீட்லேயோ எந்த செடியுமே வளர்க்கல அப்படிங்கிறவங்க முதன் முதலாக நம்ம கற்பூரவள்ளி வளர்க்கலாம். ஏன்னா அது யார் வச்சாலும் சின்ன குழந்தை வச்சா கூட சீக்கிரமா வளர்ந்துரும். வளர்க்குறவங்க வளர்க்க செடி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் திங்கிங் வரும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக கற்பூரவள்ளி செடியை வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அப்புறம் இது நல்ல இது இது மேலே பட்டாவே நல்ல வாசம் வரும். அந்த வாசம் கம கமன்னு சூப்பராக இருக்கும். நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ்லாம் போய் பாசிட்டிவ் தாட்ஸு நல்லா உருவாகும் இந்த வாசனையில. இப்போ வெளியே போயிட்டு வந்து யாராவது சோர்வாக இருந்தாங்கன்னா இது ஒரு ரெண்டு இலை போட்டு கஷாயம் வச்சு குடிச்சா அந்த சோர்வு நீங்கி உடனே சுறுசுறுப்பாயிடுவாங்க. இதை பற்றி சொல்லணும்னா நிறைய இருக்கு. சளிக்கு நல்லது நிறைய, அது மாதிரி நிறைய சொல்லலாம். இப்போ வந்து நம்ம இந்த மூலிகையை பறித்து எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு பேர் அப்படி ரசம் வைக்கணும் அப்படின்னா இதில் ஒரு நாலு அஞ்சு இலை பறிச்சா போதும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் இலைன்னா நாலு இலை அஞ்சு இலை பறிச்சா போதும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா இந்த இலைய இப்படி கசக்குனா நீர் மாதிரி வரும். அதை ஒரு சங்குல ஊற்றி ஊற்றுனா சளியெல்லாம் நல்லா போயிடும். இந்த செடி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன கிளையெல்லாம் பறிச்சு இப்படி சாதாரணமாக மண்ணில் இப்படி வச்சுட்டாவே அது ஒரு அஞ்சு நாள்ல வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். நீங்க முத முதலா ஓமவல்லி வளர்க்குறத நீங்க மாடி தோட்டத்துல ட்ரை பண்ணலாம் எல்லாருமே. இதுல உப்பு சத்தும் தண்ணி சத்தும் அதிகமா இருக்கு. சிறுநீரகத்துக்கு இது ரொம்ப நல்ல மூலிகை. வல்லாரை எப்படி மூளைக்கு நல்ல மூலிகை அப்படின்னு சொல்றாங்களோ அது போல இந்த கற்பூரவள்ளி சிறுநீரகத்துக்கு மிக நல்ல மூலிகை. இதை சாப்பிட்டா சிறுநீர் சிறுநீரகத்தில் இருக்கிற அனை அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாயிடும். நம்ம அடிக்கடி சிறுநீரகத்துக்கு மிக நல்ல மூலிகை. இதை சாப்பிட்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் யாருக்குமே வராது. நீங்கள் வந்து தினமும் கூட இதை இரண்டு இலைகள் பயன்படுத்திக்கலாம். இந்த கற்பூரவள்ளி மூலிகை வைத்து நம்ம எப்படி ரசம் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி ரசம் இப்போ பறிச்சுட்டு வந்த மூலிகைகளை நம்ம தண்ணியில் கழுவிக்கலாம். நல்லா தண்ணியில் அலசி அலசி மிக்சி ஜாரில் நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மூலிகை பறிக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு புளி ஊற வச்சுருக்கோம். இது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி இருக்கும். இந்த புளியை கரைச்சி ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். மூலிகை ரெடி ஆயிடுச்சு, புளி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதெல்லாம் எப்படி ஒன்றா சேர்த்து கரைக்கலாம் ரசத்துக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துப்போம். ஒரு தேவையான அளவு ரசம் வைக்க தேவையான அளவு ஒரு குண்டா எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, நம்ம ரசப்பொடி, நம்ம சேனலில் ரசப்பொடி போட்டிருக்கோம். அந்த ரசப்பொடி அந்த ரசப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி இது நாளையும் சேர்த்து நல்லா நம்ம கைகளால் கரைச்சிக்கலாம். தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி நாலும் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம சமைக்கும்போது நம்ம எப்படிலாம் கரைக்கும் போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நல்லா பாசிட்டிவாக நினச்சிட்டு நம்ம சமைக்கணும். இது கரைச்சதுக்கப்புறம் அரைச்ச மூலிகை கற்பூரவள்ளியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி தண்ணியையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கரைக்கிறது அவ்வளோதான். இப்போ இதை எப்படி தாளித்து கொதிக்க விடலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ கற்பூரவள்ளி ரசத்துக்கு நம்ம கரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய் நாலுல எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், உடம்புக்கு நல்லது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் ஜீரகத்தை கையில் தேய்ச்சி போட்டால் நல்லா வாசம் வரும். வாசத்துக்கு ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை தாளிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சதை எடுத்து இதில் ஊற்றி கொ இதில் ஊற்றி கொதிக்க வச்சா கற்பூரவள்ளி ரசம் ரெடி ஆயிரும். ரசம் கொதிக்க தயாராகிடுச்சு. ரசம் ஃபுல்லாக நுர கட்டி வர்றது நல்லா தெரியுது பாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வேற ஒரு குண்டாக்கு மாற்றிக்கலாம். கற்பூரவள்ளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கற்பூர கற்பூரவள்ளி ரசத்தை குழந்தைங்க எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். சார் என்னன்னா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?